Hello everyone, welcome Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழ்நாடு அரசு தரப்புலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கறவை மாடு வழங்கும் திட்டத்துக்கு பற்றி ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் ஒன்று வெளியே இருக்குது. ஸோ அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த திட்டத்தில் தகுதிகள் என்னென்ன, யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்க முடியும், விண்ணப்பிக்கும் முறை எப்படி, தேவைப்படும் ஆவணங்கள் என்ன, ஸோ ஒவ்வொரு மாட்டுக்கும் எவ்வளோ அமௌண்ட் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசு தரப்புலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டு கழகம் லிமிடெட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கறவை மாடு வழங்குவதற்கான கடன் திட்டம் ஒன்று இப்போ செயல்படுத்தியிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் இணையம், அதாவது ஆவின் மூலமாகவும் அல்லது மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியம் மூலமாக வழங்கப்படுகிறது. ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா கூட்டுறவு சங்கங்கள் மூலம் கொடுக்குறாங்க. மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கங்களின் உறுப்பினர்களில் பயனாளிகளை தேர்ந்தெடுத்து பால் பண்ணை தொடங்குவதற்கு உயர்ந்தபட்சமாக ஒரு பயனாளிக்கு 2 கறவை மாடுகள், அதாவது எருமை மாடு உட்பட நம்ம எது வேணாலும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வாங்குறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஒரு பயனாளி 2 கறவை மாடு வாங்கிக்கலாம், இன்க்ளூடிங் எருமை மாடு, ஓகேங்களா. அதில் 1,20,000 ரூபா வரைக்கும் கொடுக்க போகிறாங்க. கறவை மாடு ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா 60,000 வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா பால் பண்ணை தொடங்குவதற்காகவே இது உரித்தான திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கடன் பார்த்தீங்க அப்படின்னா திருப்பி செலுத்தும் காலம் 3 ஆண்டுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் 1,20,000 ரூபா 2 கறவை மாடுகள் வாங்குறதுக்கு 1,20,000 ரூபா வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு திருப்பி செலுத்தும் காலம் அப்படின்னா 3 வருஷம். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா 36 மாதத்துக்குள்ளே அந்த 1,20,000 ரூபாய் வந்து நீங்கள் திருப்பி செலுத்தியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆண்டு வட்டி விகிதம் பார்த்தீங்க அப்படின்னா 7% வந்து கொடுக்குறாங்க. பயனாளியோட பங்கு பார்த்தீங்கன்னா 5% அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் இதுக்கான தகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர், அதாவது MBC, BC, DNC அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டத்தில் பங்கேற்பதற்கான தகுதிகள் இருக்குது. ஆண்டு வருமானம் பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. அந்த குடும்பத்தோட ஆண்டு வருமானம் அப்படிங்கிறது 3 லட்சத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது 3 லட்சத்துக்குள்ளே இருக்கணும். வயது வரம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 வயதிலிருந்து 60 வயது இருக்கக்கூடிய ஆண் பெண் அனைவருமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றியத்தில் உறுப்பினராக இருத்தல் வேண்டும். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றியத்தில் உறுப்பினராக, அதாவது மெம்பராக இருக்கணும், பால் உற்பத்தியாளர் சங்கத்தில் மெம்பராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தருக்கு மட்டும்தான் இந்த ஸ்கீம் மூலம் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. விண்ணப்பிக்கும் முறை சொல்லியிருக்காங்க பாருங்கள். தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் இணையம், அதாவது ஆவின் வெப்சைட்டில் போயிட்டு நம்ம ஆன்லைன் மூலமாகவும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி இல்லை அப்படின்னா மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றியம் மூலம் விண்ணப்பிக்கலாம். அதாவது கூட்டுறவு சொசைட்டி இருக்கும், மாவட்ட கூட்டுறவு பால் சொசைட்டி இருக்குல்ல, அங்கே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு தேவையான ஆவணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் அப்ளை பண்ணுறீங்களோ அவங்களோட ஜாதி சான்று, வருமானச் சான்று மற்றும் பிறப்பிடச் சான்று, அது போக ஆதார் கார்டு, இந்த மாதிரி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னாலே போதும். வருமானம் அப்படிங்கிறது குடும்ப ஆண்டு வருமானம் 3 லட்சத்துக்குள்ளே இருக்கணும். அப்படி இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்களும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்ட பொருளாதார மேம்பாட்டு கழகத்தின் மூலம் கொடுக்கக்கூடிய கடன் திட்டம், அதாவது கறவை மாடு வாங்குவதற்கான இந்த திட்டத்தில் பயனாளியாக இணைஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 2 கறவை மாடுகள் வந்து வாங்குறதுக்காக அமௌண்ட்டு தான் கொடுக்குறாங்க, அதாவது பணமாக தான் கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு கறவை மாடுகள் கொடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? 2 கறவை மாடுகளுக்கு உண்டான 1,20,000 ரூபா வரைக்கும் கொடுப்பாங்க. திருப்பி செலுத்த வேண்டிய காலம்னு பார்த்தீங்கன்னா 3 ஆண்டுகளில் நீங்கள் 36 மாதத்துக்குள்ளே திருப்பி செலுத்தணும். இதோட இன்ட்ரெஸ்ட் ரேட் பார்த்தீங்கன்னா 7%. ஓகேங்களா? ஸோ இதுக்கு ஆண்டு வருமானம் அப்படிங்கிறது 3 லட்சம். வயது வரம்பு அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. அதாவது 18லேருந்து 60 வயதுக்குள்ளே ஆண் பெண் இருபாலருமே விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. குடும்பத்தில் ஒரே ஒருத்தர் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஜாதி சான்று, வருமான சான்று, பிறப்பிடச் சான்று, அதுக்கப்புறம் ஆதார் கார்டு, இதெல்லாம் இருந்ததுன்னா நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே ஆவின் வெப்சைட்டில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் சங்கம் மூலமாக விண்ணப்பம் வாங்கி நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ அனைத்து மக்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.